உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் தற்போது இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தில் நிற்கிறோம். ஏன் இங்கே இன்றைக்கு வந்தாங்கன்னா, ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவின் clean srilanka நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் நாடளாவிய ரீதியிலே நூறு புகையிரதங்கள் தூய்மைப்படுத்தும் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தை தூய்மையாக்கும் பணியும் இடம்பெற இருக்கின்றது. தற்போது சாரணர்கள் யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்துக்கு முன்னால் அணிவகுத்து இருக்கிறார்கள். அவர்கள் இந்த புகையிரத நிலையத்தை சூழ இருக்கக்கூடிய பகுதிகளை தூய்மையாக்கல் பணியில் ஈடுபடுவார்கள். பிளாஸ்டிக் குப்பைகள் எல்லாத்தையும் அவர்கள் அகற்றி ஒரு விழிப்புணர்வு செயற்திட்டம் ஒன்றை மேற்கொள்ள இருக்கிறார்கள்.
முகாமைத்துவ பணிப்பாளர் கோரிக்கை விடுத்த போது அவர் இன்று எங்களுக்கு ஒரு நிகழ்வுகள் எங்களுடைய மாவட்டத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு நீங்கள் குறிப்பாக இந்த சாரணர்கள் இந்த பிரதேசத்திலே நீங்கள் வாழுகின்ற சூழல் வாழுகின்ற சூழலிலே உங்களுடைய பாடசாலை சூழலிலே இவ்வாறு சரியான முறையிலே இந்த கழிவு முகாமைத்துவத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும்.
இந்நிகழ்வில் யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் பிரெட்லி ஜெனட், யாழ் புகையிரத நிலைய பிரதம அதிபர் தேவராய சர்மா சுரேந்திரன், உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் வருணன், சேவ் the life நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் ராகுலன் மற்றும் சாரணர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த வகையிலே நீங்கள் தொடர்ந்து செயற்படுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு
அவர்கள் எவ்வாறு தூய்மையாக்கல் பணிகளை மேற்கொள்கிறார்கள் போன்ற காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இருக்கின்ற யாழ்ப்பாணம் மாவட்ட சாரண கிளைச்சங்கத்தின் மாவட்ட
சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் திருவாளர் பிரெட்லி அவர்களே, யாழ்ப்பாண புகையிரத நிலையத்தினுடைய பிரதம அதி புகையிரத அதிபர் திருவாளர் சுரேந்திரன் அவர்களே, யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் திருவாளர் வருணன் அவர்களே, மற்றும் தலைமை காரியாலயத்தினுடைய மாவட்ட உதவி ஆணையாளர் திருவாளர் அஜித்குமார் அவர்களே, மற்றும் சேஃப லைஃப் நிறுவனத்தினுடைய முகாமைத்துவ பணிப்பாளர் ராகுலன் அவர்களே, மற்றும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய உதவி மாவட்ட ஆணையாளர்களே, சாரணர்களே, குருளை சாரணர்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு தேசிய ரீதியிலே இன்று நடைபெறுகின்ற இந்த புகையிரத நிலையங்களிலே சுத்தப்படுத்துகின்ற இன்றைய இந்த நிகழ்வு தேசிய ரீதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அரசாங்கத்தினுடைய வேலை திட்டத்தின் அடிப்படையிலே clean srilanka செயற்திட்டத்தினுடைய ஒரு அடிப்படையாக இந்த புகையிரத நிலையங்களை, இலங்கையிலே அமைந்திருக்கின்ற புகையிரத நிலையங்களை சுத்தப்படுத்துகின்ற நிகழ்வு இன்று சம நேரத்திலே ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாணம் மாவட்ட நிகழ்விலே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொண்டு இந்த சுத்தப்படுத்தல் செயற்பாடானது இன்றோடு மட்டும் ஆரம்பமாகி இன்றோடு முடிவதில்லை. இதனை நாங்கள் ஒரு நிலைத்து நிற்கக்கூடிய ஏற்பாடாக இந்த சுத்தப்படுத்தல் செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைய இந்த வேடன் பவனுடைய இன்றைய இந்த நினைவு தினத்திலே நாங்கள் அனைவரும் இன்று இந்த ஒன்று கூடி இந்த செயற்பாட்டை முன்னெடுத்திருக்கின்றோம். ஆகவே அந்த வகையிலே நீங்கள் உங்களுடைய நீங்கள் பிள்ளைகளிலே நிறைய எங்களுடைய சாரண மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே இவ்வாறு இந்த இடங்களை, பொது இடங்களை சுத்தப்படுத்துவதோடு மட்டுமல்லாது நீங்கள் இவ்வாறு சுத்தப்படுத்த வேண்டிய தேவை ஏற்படாத வகையிலே உங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது எங்களுடைய நாட்டை இவ்வாறு நாங்கள் தொடர்ந்து சுத்தப்படுத்துவது என்பது உண்மையிலே மிகவும் கடினமான ஒரு காரியம். ஆகவே நீங்கள் வாழுகின்ற போது உங்களுடைய அந்த கழிவுப் பொருட்களை சரியான முறையிலே அதனை பொருத்தமான இடத்திலே நீங்கள் அதனை இட்டுக்கொள்வதன் மூலம் இவ்வாறான ஒரு செயற்பாட்டை மேற்கொள்ள வேண்டிய தேவையில்லை. ஆகவே நீங்கள் பிள்ளைகள் தயவு செய்து இன்றிலிருந்து இனிவரும் காலங்களிலே இந்த தேவையற்ற கழிவுப் பொருட்களை சரியான முறையிலே நீங்கள் அதனை பொருத்தமான இடத்திலே போடுவதன் மூலம் இவ்வாறான சுத்தப்படுத்த வேண்டிய தேவை ஒன்றை ஏற்படுத்த முடியாது இருக்கும். ஆகவே அந்த வகையிலே நீங்கள் இன்றைய இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட பிள்ளைகளுக்கும் அதனை ஏற்பாடு செய்திருந்த எங்களுடைய மாவட்ட குழுவுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு.
குழந்தை விட பெரியவர்கள் தான் இந்த நிகழ்ச்சி திட்டத்தில் அதிகமாக உள்வாங்கப்பட வேண்டும். இதனால் குழந்தைகள் சிறுவையில் களைப்படுத்தப்படக்கூடியவர்கள். மற்றது ஏதாவது ஆபத்து ஏற்பட்டாமல் பாதுகாக்க வேண்டியது உங்கள் சேர்ந்திருக்கும் பெற்றோர்களுடைய அனைவருடைய கடமையாகும். எங்களுக்கு மு கழிவு முகாமத்துவத்தை பற்றி குறிப்பிடுவதானால் இந்த பிளாஸ்டிக் கழிவு என்பது எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இனி எதிர்காலத்தில் இந்த பிளாஸ்டிக் போத்தில் சோடாக்கள் அளிப்பது, பிளாஸ்டிக் குடிநீர் போத்தல் என்பவை தடை செய்யும் போது ஒரு பெரிய பிளாஸ்டிக் கழிவுகளை இந்த சுற்றுச்சூழலிலிருந்து அகற்ற முடியும் என்பது எனது கோரிக்கை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இலங்கை சாரணிய ஸ்கவுட் அசோசியேஷனால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த புகையிரத நிலையத்தை சுத்தப்படுத்துகின்ற இந்த நிகழ்ச்சி திட்டத்திலே தலைமை தாங்குகின்ற மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் jaffna டிஸ்ட்ரிக்ட் ஸ்கவுட் பிராஞ்சினுடைய டிஸ்ட்ரிக்ட் கமிஷனர் திருவாளர் எம் பிரதீபன் அவர்களே, இந்நிகழ்விற்கு விசேட விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற Assistant Commissioner of Local Government Mister P Srivarman அவர்களே, அவரோடு இணைந்து கலந்து கொண்டிருக்கின்ற jaffna ரயில்வே ஸ்டேஷனுடைய superintendent mister S T Surendran அவர்களே, கெஸ்ட் ஆஃப் ஆனராக கலந்து கொண்டிருக்கின்ற சேவ லைஃப் நிறுவனத்தின் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் ரா மிஸ்டர் ராகுலன் கந்தசாமி அவர்களே, இணைந்திருக்கின்ற ஏனைய சாரண ஆணையாளர்களே, அன்புக்குரிய சாரண மாணவர்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய நாட்டினுடைய கொள்கையாக clean srilanka என்ற நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இன்றைய தினத்திலே நாடளாவின ரீதியிலே நூறு புகையிரத நிலையங்களை தெரிவு செய்து இந்த புகையிரத நிலையங்களை சுத்தப்படுத்துகின்ற இந்த நிகழ்ச்சி திட்டத்தின் ஒரு அங்கமாக இன்று யாழ்ப்பாண புகையிரத நிலையத்தை சுத்தப்படுத்துவதற்காக இங்கே ஒன்று கூடி வந்திருக்கின்ற சாரண மாணவர்கள் உங்கள் அனைவரையும் முதல் பாராட்டுவதோடு கூட இந்த clean srilanka நிகழ்ச்சி திட்டம் உண்மையிலே எங்களை முதலில் நாங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்வது, எங்களுடைய வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வது, எங்களுடைய கிராமத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது, எங்களுடைய மாவட்டத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது, எங்களுடைய நாட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வது, எங்களுடைய பூமியை சுத்தமாக வைத்துக் கொள்வது என்பதை நாங்கள் பரீட்சார்த்தமாக உணர்ந்து கொள்ளுகின்ற ஒரு அங்கமாக இந்த நிகழ்ச்சி திட்டம் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். உண்மையிலே மாணவர்களாகிய நீங்கள் இந்த எங்களுடைய சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருப்பதின் அவசியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்று நாங்கள் சுவாசிப்பதற்கு சுத்தமான காற்று எங்களுக்கு அவசியம். இந்த சுத்தமான காற்று எங்களுக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் பல்வேறு விதமான தாவரங்கள் இங்கே வாழ வேண்டும். தாவரங்கள் வாழ வேண்டுமாக இருந்தால் மண் நல்ல முறையில் இருக்க வேண்டும். நாங்கள் வீசி எறிகின்ற பிளாஸ்டிக் கழிவுகள், பொலித்தீன் கழிவுகள் வந்து மண்ணினுடைய தன்மையை பாதிக்கும் என்று சொல்லி சொன்னால் தாவர இனங்கள் அழிந்து போகும். எங்களுக்கு சுத்தமான காற்று கிடைக்காது. எங்களுக்கு பல்வேறு விதங்களிலே இந்த பூமியை நிலைநிறுத்துவதற்காக பங்களிப்பு செய்கின்ற பல்வேறு விதமான உயிரினங்கள், விலங்கினங்கள், பறவைகள், பூச்சி இனங்கள் இவை எல்லாமே சேர்ந்துதான் இந்த உயிர்கோளம், இந்த பூமி ஒன்றாக இயங்க முடியும். அப்ப இந்த உயிர் பல்வகமை, உயிர்களுடைய பல்வேறு விதமான உயிர்கள் நிலைத்திருக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் அவை வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். இதில் பூமியிலே வாழ்கின்ற உயிரினங்களில் நாங்கள் மட்டும்தான் அறிவுள்ள ஆக்களாக இருக்கிறோம். அப்போ நாங்கள் தான் பூமியை மேனேஜ் பண்ணுகிறோம், முகாமைத்துவம் செய்கின்றோம். அப்போ நாங்கள் எங்களுடைய பூமியை நாங்கள் சுத்தமாக வைத்து கொண்டால்தான் எங்களுக்கு சுத்தமான குடிநீர், நீர் கிடைக்கும், சுத்தமான காற்று கிடைக்கும். எங்களுக்கு சுவாசிப்பதற்கு எங்களுடைய வாழிடம் பாதுகாப்பாக இருக்கும். நோய்களிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ளலாம். எங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். எங்களுடைய நாடு முன்னேறும், நாட்டினுடைய அபிவிருத்தி நடக்கும். நாங்கள் மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக, நல்ல முறையிலே நல்ல வாழ்க்கை ஒன்றை அமைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
Miss miss இந்த காட்சியில பாருங்க, யாரோ போட்டுட்டு போன குப்பை எல்லாத்தையும் அந்த சிறுவர்கள் தாங்கள் இந்த நாட்டை தூய்மையாக வைத்திருக்கணும் என்ற அடிப்படையில் அவர்கள் துப்புரவாக்கு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதை பார்த்துட்டாலும் எங்களுடைய மக்கள் திருந்தோணும் வேண்டாம், பொது வழிகளில் குப்பைகளை போடுறதை தவிர்க்கணும். பிளாஸ்டிக் கழிவகற்று தொடர்பாக எங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். அதை வந்து எல்லா இடத்துலையும் போட்டுட்டு போகாமல் அதுக்குரிய குப்பை தொட்டிகளில் மட்டும்தான் போடணும் என்ற ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் மூலமாக தான் இன்றைக்கு இந்த சாரணர்கள் வந்து தங்களுடைய நேரத்தை செலவழித்து இந்த தூய்மையாக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
அதில் நில்ல போய் நில்லுடா.
அடே இவன் இங்க டேய் கொஞ்சம் திருப்படா டேய்.
இங்கே பாருடா.
பேக் சைஸா காட்டா, ஃப்ரண்ட் சைஸா காட்டு.
சரி, அவன் இங்க வேற டேய் இவனுக்கு நாங்கள் பிளானை மாற்றி அப்படி நேற்றையிலேருந்து பிளான் மாற்றி பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம்.
இங்க.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பி இங்கே
இப்போ வந்து யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தில் தூய்மையாக்கல் பணிகள்லாம் நிறைவடைந்திருக்கு. அவர்கள் இந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முகமாக இங்கே இருந்து யாழ்ப்பாணம் பேருந்து நிலையம் வரைக்கும் நடைபயணியாக சென்று அந்த வீதிகள் எல்லாமே துப்புரவு செய்து கொண்டு போய் யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திலையும் தூய்மையாக்கல் பணிகளில் ஈடுபட இருக்கிறோம்.
சந்தைக்கு போனீங்கன்னா வச்சுக்கடா.
புகையிரத நிலைய வீதியூடாக வலிக்கிடும் இந்த பேரணியானது வைத்தியசாலை வீதியூடாக யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்தை அடைய இருக்கின்றது. அது தொடர்பான காட்சிகள் தற்போது பார்க்கலாம்.
எங்க ட்ரோன் இருக்குடா? ட்ரோனை வச்சு எடுக்கிறேன்டா.
யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திலும் சாரணர்கள் தங்களுடைய தூய்மையாக்கல் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
நடைபெற்று வரும் இலங்கையை சுத்தமாக்குவோம் என்ற திட்டத்தின் கீழ் தற்போது யாழ் மத்திய பேருந்து நிலையம், இலங்கை போக்குவரத்து சபை யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் வருகை தந்திருக்கின்ற சாரணர்களை இலங்கை போக்குவரத்து சபையினரால் கௌரவிக்கப்பட்டு அவர்களுக்கான ஒரு சிறப்பான யாழ் சாலையினரும் வடபிராந்தியமும் இணைந்து வடபிராந்திய போக்குவரத்து சபையினரும் இணைந்து அவர்களை கௌரவிக்க தயாராகி கொண்டிருக்கின்றார்கள்.
இதாலையாவது விழிப்புணர்வு வரணும். என்ன ஏ வெச்சிலே துப்பி வச்சுக்காண்டாப்பா.
clean srilanka நிகழ்ச்சி திட்டத்தின் கீழே இன்று யாழ்ப்பாணம் மாவட்ட சாரணர் கிளைச்சங்கத்தினுடைய ஏற்பாட்டிலே சாரணர்கள் மற்றும் குருளை சாரணர்கள், சாரணர் தலைவர்கள் கலந்து கொண்ட நகரை சுத்தப்படுத்துகின்ற செயற்பாடு இன்று மேற்கொள்ளப்பட்டது. சாரண தலைமையகத்தினுடைய அறிவுறுத்தலுக்கு அமைவாக இன்று தேசிய ரீதியிலே நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சி திட்டம் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே யாழ்ப்பாண புகையிரத நிலையத்திலே ஆரம்பித்து அந்த புகையிரத நிலைய பணியினை சுத்தப்படுத்தியதோடு சாரண மாணவர்கள் வீதி வழியாக வருகை தந்து இந்த யாழ்ப்பாண பஸ் நிலையத்திலேயும் சுத்தப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிகழ்விலே கிட்டத்தட்ட முந்நூறு வரையிலான சாரணர்கள் பயன் இந்த செயற்பாட்டிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆகவே இது உண்மையிலே ஒரு விழிப்புணர்வு செயற்பாடாக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் சாரண பிள்ளைகள் அல்லது மாணவர்கள் இந்த செயற்பாட்டின் மூலம் ஒரு விழிப்புணர்வை பெறுவதோடு இன்று சமூகத்திலே அல்லது இந்த வீதியிலே காணுகின்ற பலரும் இந்த பிள்ளைகள் யாரோ போட்ட இந்த பிளாஸ்டிக்களை அவர்கள் வீதி வழியாக அதனை எடுத்துக்கொண்டு செல்லுகின்ற நிலை நிலைமையானது உண்மையிலே எங்களுடைய மாவட்டத்தில் இருப்பது உண்மையிலே வருத்தத்துக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஆகவே நான் நினைக்கின்றேன், இவ்வாறு தொடர்ச்சியாக இந்த சுத்தப்படுத்தல் என்பதை மேற்கொள்ள முடியாத காரணம் என்ற காரணத்தினாலே நாங்கள் அனைவரும் சரியான முறையிலே இதனை மேற்கொள்வதன் மூலம் எதிர்காலத்திலே இவ்வாறான இந்த சுத்தப்படுத்தல் மேலைகளை மேற்கொள்ளாத வகையிலே நாங்கள் எங்களுடைய இந்த பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் கழிவுகளை உரிய முறையிலே இடுவதன் மூலம் அந்த ஏற்பாட்டை மேற்கொள்ள முடியும். இதன் மூலம் இன்று நான் நினைக்கிறேன் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்தின் மூலம் பலரும் பயனடைந்திருக்கின்றார்கள். ஆகவே அன்பான வேண்டுகோள் எல்லோருக்கும் விடுக்கக்கூடியது, தயவு செய்து நீங்கள் உங்களுடைய வீடுகளிலே அல்லது வீதிகளிலே போடக்கூடிய இந்த பொலித்தீன் அல்லது பிளாஸ்டிக் கழிவுகளை அதற்கென உரிய இட இடப்பட்டிருக்கின்ற உரிய இடங்களிலே போட்டுக்கொள்வதன் மூலம் இவ்வாறு தூய்மைப்படுத்த வேண்டிய அல்லது சுத்தப்படுத்த வேண்டிய ஒரு தேவை ஏற்படாது. ஆகவே அந்த வகையிலே அனைவரும் நாங்கள் ஒன்றிணைந்து எங்களுடைய மாவட்டத்திலே இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்வதன் மூலம் இந்த பொலா பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளிலிருந்து நாங்கள் விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையிலே அனைவரையும் நான் மீண்டும் தயவாக கேட்டுக்கொள்வது, இவ்வாறான பொலித்தீன் அல்லது பிளாஸ்டிக்களை அதற்கென ஒதுக்கப்பட்ட இடங்களிலே தயவு செய்து இடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையிலே இந்த யாழ்ப்பாண பஸ் நிலையத்திலே பெருமளவான பிளாஸ்டிக் போத்தல்கள் இடப்பட்டிருக்கின்றன. நான் இன்று இதற்கு எங்களுக்கு அனுசரணை வழங்கிய சேஃப் லைஃப் நிறுவனத்திடம் கேட்டிருக்கிறேன். இந்த பிளாஸ்டிக் வளைய பொருட்களை சேகரிப்பதற்குரிய ஒரு ஒழுங்கை மேற்கொள்ளக்கொள்ளி அவர்கள் அதுக்குரிய ஏற்பாட்டை ஏற்கனவே புகையிரதத்திலே மேற்கொண்டிருக்கின்றார்கள். பஸ் நிலையத்திலும் அவ்வாறு இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை சேர்க்கக்கூடிய அந்த தாங்கிகளை தாங்கள் நிறுவதாக எங்களுக்கு உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையில் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு தயவு செய்து பொதுமக்கள் அவ்வாறான பிளாஸ்டிக் கழிவுகளை, பொலித்தீன் பிளாஸ்டிக் கழிவுகளை அதற்கென வைக்கப்பட்டிருக்கின்ற உரிய இடங்களிலே இடுமாறு தயவாக உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் மாவட்ட சாரண ஆணையாளரின் அஹ், வேண்டுகோளுக்கு நாங்கள் நாங்கள் அஹ், சா சாரணர்களின் ஒத்துழைப்போட அஹ், ரயில்வே ஸ்டேஷன் அதே நேரம் வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து இந்த க்ளீனப் செய்து கொண்டிருக்கோம். இதில் முக்கியமாக ஆணையாளர்கிட்ட வேண்டுகோளுக்கு நாங்கள் நாங்கள் ச ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு பிளாஸ்டிக் கலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பின் ஒன்று நாங்கள் வச்சுருக்கோம். அதோட வந்து அஹ், நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் இன்றைக்கு பார்த்த பிறகு ஆணையாளர் வேண்டுகோளுக்கு நாங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து நாங்கள் ரெண்டு பின் வைச்சு வைக்கிற வைக்கிற மூலம் இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் வெளியில் போகாமல் ரீசைக்கிளிங் போகக்கூடிய ஒரு செயல்முறையை அஹ், கொண்டு வர யோசிக்கிறோம். அதை நாங்கள் எதிர்காலத்தில் செய்வோம். அதோடு நாங்கள் இந்த அஹ், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் எங்களுடன் கலந்துரையாட போவது தங்களுக்கான அஹ், பிரதேச மட்டங்களிலும் இந்த செயற்பாடை முன்னெடுக்க கூ- கூறியிருந்தார். அந்த வகையில் நாங்கள் வந்து யாழ் மாவட்ட பிரதேச செயலகத்திலும் அஹ், யாழ் மாவட்ட செயலகத்திலும் அதே நேரம் வந்து அஹ், பதினஞ்சு பிரதேச செயலகத்திலேயும் வந்து நாங்கள் இந்த கலெக்ஷன் பின்னை வந்து நாங்கள் நிறுவ இருக்கிறோம். இதன் மூலம் வந்து நாங்கள் அந்த பிளாஸ்டிக்கை கலெக்ட் பண்ணி ரீசைக்கிளிங் செய்யவும் செ- செய்தும் கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையில் வந்து நாங்கள் பொதுமக்கள்கிட்டையும் என்னும் ஒரு வேண்டுகோளை வழ வழங்கலாம். எங்கள்ட ரீசைக்கிளிங் சென்டருக்கு அல்லது வந்து நீங்கள் உங்களோட பிரதேச சபைகளுக்கு வந்து நீங்கள் பிளாஸ்டிக்கை கொடுக்குற மூலம் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கு நாங்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம். அப்போ உங்களோட கழிவு பிளாஸ்டிக் கழிவுகளை நீங்கள் அஹ், காசு கொடுத்து அஹ், எங்களுக்கு தரலாம். அஹ், கா- எங்களுக்கு தரலாம், நாங்கள் உங்களுக்கு அதற்கான காசினை தருவோம். நன்றி. Thank you.